ஜெய் புவனேஸ்வரி. என் பேர் கமலா. இந்த ஆசிரமம் ஆரம்பித்த நாள்லேருந்து நாங்கள் இங்கே தான் கொடுத்துன்னு இருக்கோம். எனக்கு வந்து பத்து வருஷம் கழித்து இந்த அம்பாள் ஆசீர்வாதத்தால் எனக்கு குழந்த பிறந்தது. இங்கே இந்த சுவாமிகள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் சாட்சாத் அம்பாள் சொல்கிற மாரியே இருக்கும். ரீசண்டாக என் கணவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் மார்பில் ஒரு கட்டி இருந்தது. அந்த கட்டியை வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணும்போது டாக்டர் சொன்னார், அது இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னார். நான் உடனே வந்து சுவாமிகள் கிட்ட தான் சொன்னேன், அண்ணா இந்தமாரி நான் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் ஒரு பஸ்மம் தரேன், ஒரு ரட்சை தரேன், இதை அவர் கழுத்தில் கட்டிட்டு டெய்லி இந்த பஸ்பத்தில் வந்து தண்ணியில் கரைச்சி ஜெய் புவனேஸ்வரிங்கிற வார்த்தை மூணு தடவும் ஓம் நம சிவாயங்கிற வார்த்தையை அஞ்சு தடவையும் சொல்லுன்னு சொன்னார். அதேமாரியே நான் அவருக்கு கொடுத்தேன். அவரும் அதை சாப்பிட்டுட்டே வந்தார். திடீர்னு அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நாள் வந்தது. அப்போ ஆப்ரேஷன் ஆஸ்பத்திரி கூட்டின்னு போனபோது டாக்டர் சொன்னாங்க, என்னம்மா இது, நான் தானே கட்டியை வந்து பார்த்து இருக்கா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னேன், ஆனால் இப்போ எங்கே அந்த கட்டி மாயமாயிடுச்சே அப்படின்னு கேட்டார். அவர் சொன்ன உடனே எனக்கு அப்படியே அந்த சுவாமிகள் சொன்ன வார்த்தை தான் வந்தது, அம்பாலா இருக்கா, நீ கவலையே படாத. அப்போ அவர் சொன்ன வார்த்தை வந்து என்னால் மறக்கவே முடியாது. என் கண்ணில் அப்படியே தார தாரையாக தண்ணி வந்தது. அன்னைக்கு சாயந்தரமே நான் ஓடி வந்து ஆசிரமத்தில் சொன்னேன், அண்ணா அவருக்கு கட்டியே இல்லையா, டாக்டர் வந்து ஆப்ரேஷனே பண்ண வேண்டான்னு சொல்லிட்டாங்க, இது எப்படி மாயமாச்சுன்னே எனக்கு தெரியல நான் சொன்னேன். உடனே அவர் சொன்னார், நான் ஒன்றுமே பண்ணலம்மா, நான் உனக்கு ஒன்றும் கொடுக்கல, நீ அந்த அம்பாளை நம்புற பார்த்தியா, அந்த அம்பாள் தாம்மா உனக்கு அப்படின்னார். நான் சொன்னேன், அண்ணா அம்பாள் ரூபத்தில் நீங்கள் வந்து தானா எனக்கு எல்லாமே செய்கிறீங்க, நான் வாழ்நாள் உயிர் உள்ள வரைக்கும் நான் உங்களை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், நீ கவலைப்படாதம்மா, நீ நல்லா இருப்ப, உன் பையன் நல்ல நிலைக்கு வருவான்னு சொன்னார். அதேமாரி அவருடைய ஆசீர்வாதத்தால் இன்றைக்கி என் குழந்தை பத்து வருஷம் கொஞ்சம் பிறந்த குழந்தை, அவன் வந்து இப்போ ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கான். எம்காம் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டான். இப்போ பிஎட் வேற சேர்ந்து படிக்கிறான். அதையும் நான் அவர்கிட்ட வந்து சொன்னேன், அவர் கவலைப்படாத, உன் குழந்தை ரொம்ப நல்லா வருவாம்மா, அவன் யாருடைய குழந்தை, இந்த அம்பாள் ஆசீர்வாதத்தால் பிறந்த குழந்தைன்னு சொன்னார் பாருங்க. இன்னி வரைக்கும் அந்த குழந்தை அவருடைய ஆசீர்வாதத்தால் ரொம்ப நல்லா வளர்ந்துட்டு இருக்கான். எல்லாமே எனக்கு வந்து சுவாமிகள் தான். ஏன்னா அம்பாள் வந்து நேரில் நம்மக்கிட்ட பேச மாட்டா, அவருடைய ரூபத்தில் வந்து அம்பாள் வந்து பேசுறது எனக்கு வந்து அப்படியே ஒவ்வொரு நாளும் டெய்லி வருவேன் நான் ஆசிரமத்துக்கு, சுவாமிகள் கிட்ட வந்து சொல்வேன். அவர் சொல்வார், நீ கவலைப்படாதம்மா, நீ நல்லா இருப்ப, நீ நல்லா இருப்ப அப்படிம்பார். அந்த சொல்லக்கூடிய வார்த்தை வந்து எனக்கு சாட்சாத் எனக்கு அம்பாலே சொல்கிற மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். இன்னி வரைக்கும் எனக்கு எல்லாமே நல்லது நடந்துட்டு இருக்கு.
எனக்கு எப்படி நல்லது நடந்ததோ அதேமாரி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஆசிரமத்துக்கு வாங்க, எல்லாமே நல்லது நடக்கும். இங்கே பௌர்ணமி அஷ்டமி பூஜைலாம் ரொம்ப நல்லா நடக்குது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் இங்கே வந்து கலந்து, கல்யாணம் ஆகலையா வாங்க கல்யாணம் ஆகிடும், குழந்தை இல்லையா வாங்க குழந்தை பிறந்துடும், நல்ல வேலை வேணுமா வாங்க, ஏதாவது செய்வேனா, அந்தமாரி எந்த உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் இங்கே வந்து இந்த ஆசிரமத்தை நீங்கள் மிதிச்சுட்டு போனாலே போதும், உங்களுக்கு நல்லது நடக்கும். அதேமாரி எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அம்பாள் ஆசீர்வாதத்தால் எல்லாமே நல்லது நடந்திருக்கு. ஜெய் புவனேஸ்வரி.